சரி இப்ப நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல இடத்துல இந்த அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேச கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறது மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தான் பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்க வராருன்னு வெச்சுக்கங்க இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வெச்சுக்கங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களே முடியாதுல பேஸ்மெண்ட் அதிரும்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர் இருக்கலாச்சே